மண்டைக்கு அழகா மயில படைச்சு, மசத்துக்கு அழகா மண்டையும் படைச்சு, என்ன போல தொழிலாளி படைச்சு, தெருக்கண்ணி சந்தியில வச்சான் இந்த ஏழை குடிமகன் படைச்சான். கத்திய தீட்டிலே புத்திய தீட்டல, காலம் நடப்பதும் தெரியல, இப்ப காலம் நடப்பதும் தெரியல. ஏன் காதலி பாப்பா, ஏன் காதலி பாப்பா, அப்பப்பா பாப்பா பாப்பா, ஏன் காதலி பாப்பா, காதலி கேப்பா, என்ன சொல்வதுன்னு தெரியல, இப்ப ஏழைக்கு காலம் தெரியல.
ஓஹோ, அது யாருப்பா?
விதவிதமா தொழிலும் இருக்குது, விலைவாசி கேட்ட கூலி இருக்குது, விதவிதமா தொழிலும் இருக்குது, விலைவாசி கேட்ட கூலி இருக்குது. எதை எதையோ செய்யணும்னு ஆட்டா நானு எதை எதையோ செய்யணும்னு எண்ணம் இருக்குது மனசு, அது எப்படி கேட்கணும் தெரியல.
ஏய், எதை எதையே?
கத்திய தீட்டிலே புத்திய தீட்டல, காலம் நடப்பதும் தெரியல, இப்ப காலம் நடப்பதும் தெரியல. உதட்டுக்கு மேலே மீசையும் படைச்சு, மீசைக்கும் கீழே தாடியும் படைச்சு, உதட்டுக்கு மேலே மீசையும் படைச்சு, மீசைக்கும் கீழே தாடியும் படைச்சு. ஆத்தா கேளுங்க ஆத்தா, இந்த மசத்துல கூட மதத்தை திணைச்சு.
டேய் கேளுமா, மசத்துல
என்னங்க ஆத்தா, மசத்துல கூட மதத்தை திணைச்சு அர்த்தம் இருக்குங்க ஆத்தா.
என்னது மசத்துல என்ன மதம்? விளக்கத்தை சொல்லுங்க பாப்போம்.
ஆத்தா இப்ப மீசை மட்டும் வச்சிருந்தாங்கன்னு வச்சுங்க,
வாயில திணிச்சாங்க.
சரி.
அதுக்கு பேர் இந்து மதம்னு சொல்லுவாங்க.
ஆமா,
சரி,
மீசை இல்லாம கீழே தொங்குச்சுன்னு வச்சுங்க, தாடி இஸ்லாமிய மதம்னு சொல்லுவாங்க.
தொங்குச்சுன்னா தாடி. ஆமா,
மண்டைக்கு மேல கொண்ட ஓடுனான்னு வச்சுங்க, சீக்கிய மதம்னு சொல்லுவாங்க.
கொண்டா ஓட்டிருந்தா சரி, அதுக்கு மேல
முடியே இல்லாம முழுக்கட்டின்னு கிடந்து வச்சுங்க, அதுக்கு பேர் புத்த மதம்னு சொல்லுவாங்க அக்கா.
அது என்னது? ஓ ஓ
அதனாலதான் இந்த மதத்தில கூட மதத்தை திணைச்சு மனுஷனுக்கு மனுஷன் பொறுத்து ஐயா பாக்கியார் மனிதர் கத்திய தீட்டிலே புத்திய தீட்டல
காலம்
அப்புச்சி கும்பிடுங்க அப்புச்சி.
நல்ல வாகனத்தை எத்தாச்சுங்க, கொஞ்ச நேரம் போதும்.
சின்னாத்தா
சொல்லுங்க அப்பு.
உங்களுக்கு உங்களுக்கு கும்பிடுதுங்க ஆத்தா.
வாகனத்தை நல்லா ஆச்சு.
ஏய், என்ன செவரொட்டிய பார்த்து பேசுற?
ஏய், யூடியூப் ஃபுல்லா ஓடிட்டு இருக்கேன். ஓடுறேன் ஓடுறேன்.
எல்லாத்துக்கும் கும்புற, எனக்கு மட்டும் என்ன கும்பிடுது?
பணிவா சொல்லுங்க
என்ன பணிவா போட்டு இடிக்குது? மகர கடையில இடிச்ச எல்லாத்தையும் கும்புற, எனக்கு மட்டும் என்ன கும்பிடுது?
ஏங்க பணிவா? நானா பணிவா அந்த அந்த ஏங்க ஏங்க ஆத்தா அப்படி
பொட்டு தெரிச்சு போயிரும் பாத்துக்கோ உனக்கு. பணிவா இருக்காம்ல, பணிவா. எதுக்கு அழைச்சேன்னு தெரியுமா உனைய? எந்த சோறு?
கும்பிடுது ஆத்தாங்களுக்கு கும்பிடுறதுங்க.
ஏய்,
இது என்ன கெந்தா சல்லடை சல்லடையா இருக்கு?
சரி இங்க வாடா குடிமகனே,
ஆ ஆ
என்ன கப்பிச்சி
என்ன சின்ன ஆத்தாளுக்கு இவ்வளவு பணிவா கும்பிடுற?
ஆத்தா? அந்த பெரிய அந்த நட ஆத்தா இருந்தாங்க ஒரு கப்பிச்சி.
ஆமா,
ஆமா
அந்த ஆத்தா கூட சல்லு புல்லுன்னு பேசுவாங்க.
செம்மனரிசியா?
செம்மலி ஆத்தா சல்லு புல்லுன்னு பேசுவாங்க.
சரி.
இந்த ஆனந்த ராசா ஆத்தா இருக்குல்ல, அவங்களும் சல்லு புல்லுன்னு பேசுவாங்க.
ஆமா.
ஆனந்தகுமாரி, ஆனந்தகுமாரி, ஆனந்தகுமாரி.
ஆனந்த குமாரி ஆத்தா. ஆனா அந்த சின்ன ஆத்தா இருக்காங்களே, தர்ம புண்ணிய வழிங்க பச்சி.
ம், சின்னவளா?
அவங்க பச்சி
புகழாதீங்க, எனக்கு புகழ்ச்சி பிடிக்காது.
தங்க மனசுங்க பச்சி.
சின்னவளா?
அவங்க பச்சி.
கேட்டுக்கங்க.
ஆமாங்க பச்சி,
என்ன அப்படி?
சரி,
நல்ல இறக்கமான மனசுங்க பச்சி.
அம்புட்டா தொங்குது.
அப்படியா?
ஆமாங்க பச்சி, எதை கேட்டாலும் இந்த குடிமகனே அரண்மனையில உனக்கு இல்லாதத அப்படின்னு எனக்கு தூக்கி தூக்கி கொடுப்பாங்க.
டேய்
எது தூக்கி கொடுப்பானா?
தூக்கி தூக்கி கொடுப்பாங்களா?
இல்லை பக்கி தூக்கி கொடுப்பானா?
பழைய சோறு பழைய குழம்பு கப்பிச்சி.
பழைய சோறு பழைய குழம்பு ஊத்தி கொடுத்தாங்க.
சரி,
பழைய சோறு ஏதோ பசி ஆத்தணும்.
பழைய சோறு
பழைய சோறு பழைய குழம்பு சட்டியோடு சட்டியோடு தூக்கி தூக்கி
ஊத்தி கொடுப்பாங்க.
சட்டியோட வா.
சட்டி உடஞ்சு போயிரும் பார்த்துக்க, எனக்கு சட்டியே கிடைக்காது மேட்டு.
பாத்திரத்துல ஊத்தி ஊத்தி கொடுப்பாங்க.
ஆ சட்டியில
ஏதோ சரி பசியோட வேலை வெட்டி பார்க்க கூடாது. அரண்மனைக்கு வந்த மக்க பசியார சாப்பிட்டுவிட்டு வேலையை வெட்டி பார்க்கணும். ஏதோ தூக்கி கொடுத்தேன்.
அப்படி தருவ புண்ணியவதி எங்க பச்சி. ஆமாங்க பச்சி.
ஆமா
போன வாரம் பாருங்க கூட பாருங்க பச்சி.
சரி.
போன வாரம் முந்தின நாள் சேலையை தூக்கி கொடுத்தாங்க.
ஆ
சேலை
டேய் சரி,
எடுத்து சொருகிருவேன் பார்த்துக்க.
சேலைய
என் பொண்டாட்டிக்கு ஒரு பழைய சேலை கட்டுருந்தீங்க பச்சி.
சேலை எடுத்து கொடுத்தாங்க.
ஆமாங்க பச்சி.
சொருவிங்க.
போடுங்க அவனே.
சேலைய
சேலைய பீரோல இருந்து
டேய்
எடுத்து கொடுத்தாங்க.
எடுத்து கொடுத்தாங்க பச்சி.
அப்படி சொல்ற.
அவளை தர்ம புண்ணியவதிங்க பச்சி.
சொல்லுப்பா.
உங்களை போய் நான் தவற பேசுவேனாங்க
ஆ
நீ தப்பா பேச மாட்டே.
எங்க அத்தா உங்களை தவற பேசுவேனா?
நீங்க பேச மாட்டீங்க.
இல்ல அரண்மனையில ஒரு நல்லது பொல்லது புலங்குறதுல எங்க அத்தா மனசு உங்களை விடவா
பேச மனசு
ஏய்
டேய்
உங்களை காட்டிலுமா?
இறங்குனா அரை
இதெல்லாம் போடுமா அவனே.
ஒழுக்கமா இருந்து பேசு.
இல்ல காட்டா உங்களை விட
இத கேட்டுட்டு அப்புச்சு உட்காந்து பாரு, எடுத்து சொருகி விட்டணும் அப்படியே.
வேணாம் காட்டா, விடு காட்டா.
ஐயோ,
சொருவுறதுக்கு திருச்சிங்க
ஆள பாரு.
சொருவருக்கு
ஆத்தா அழைய சொருவுறதுக்கு அழையாதீங்க.
ஏய் ஏய், கத்திய.
கத்தி எடுத்து சொருவுறீங்க பத்தி என்னைய.
ஒழுக்கமா பேசிக்கணும்.
சரிங்க ஆத்தா, ஜாமானை கொண்டு வந்திருக்காத்தா.
வேற என்னத்துக்கு வந்திருக்க? சாமான் கொண்டு வந்திருக்கியா?
ஆமாங்க ஆத்தா,
சரி, எங்க உன் சாமானை எடுத்து வை.
என் ஜாமானை பார்க்கலைங்களா?
நான் பார்த்தது இல்லை, பார்த்தா தானே சரின்னு சொல்லுவேன்.
வாய்ப்பு கொடுத்தா தானே காட்டியிருந்திருப்பேன்.
என்னது?
இல்லை என்னைக்கு நாளும் குடிமகனே ஜாமான வெளியில எடுத்து காட்டலாம் அப்படின்னு வாய்ப்பு கொடுத்துருந்தா காட்டியிருப்பேன். ஒரு
எங்க இப்ப எடுத்து காட்டு உன் சாமானை பாப்பா எப்படி இருக்குன்னு.
என் ஜாமானை பார்க்கவே இல்லை.
யாரும் பார்த்தது இல்லப்பா.
சின்ன ஜாமான் தாத்தா, ஆனா தொழில் சும்மா நறுக்கு சுருக்குன்னு இருக்கு.
சரி.
ஆமா
என்னது என்னது என்ன அறுக்கு சுருக்குன்னு இருக்கணுமா?
ஆமா.
இடிச்சேன்னு வச்சுக்க, நறுக்கு சுருக்குன்னு இருக்கமாம்ல.
இல்லைங்காத்தா, தொழிலுங்காத்தா.
அவன் தொழில் ஆ
அப்படி சந்தேகப்பட்டீங்கன்னா ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுத்து பாருங்க, சும்மா குமுறி புடியும் குமுறி.
சரி, ரொம்ப பேசியிருக்காத. சாமான் போடுற
குமரி பொழந்துருவ.
அப்படியா?
சித்தப்பையனா?
சாமான் எடுத்து வைப்ப.
ஜாமன் எடுத்து மாத்தா ஆத்தா.
கரல பூதி ஆகுது.
எங்க குடும்பம் சங்கீத பாரம்பரிய குடும்பம்.
ஓ அப்படி வேறயா?
அப்படியா?
ஆமாங்க பச்சி.
ஆ
பாரம்பரியமா?
எங்க அப்பா 2 பாட்டு சொல்லி கொடுத்துருக்காரு.
என்ன பாட்டு?
மகனே, நீ வெளியில ஜாமான் எடுக்கும்போது
சரி
சரி.
முறைப்படி சங்கீத பாட்டு படிச்சு எடுக்க இருக்காரு.
ஓ அப்படியா?
பாடுறா.
ஆமாங்க ஆத்தா, ஆமாங்க ஆத்தா.
அப்ப சங்கீதம் நீங்க படிப்பீங்க. நல்ல ஒரு சங்கீத பாட்டு படிங்க பாப்போம்.
அதுக்கு முன்னாடி பக்தி பாட்டு படிக்கணும்னு ஆத்தா.
ஓ ஆமா, தொடங்கையில சாமி பக்தியோட தான் ஆரம்பிக்கும்.
ஆமாங்க ஆத்தா, படிக்கவாங்க ஆத்தா.
ஆமா பாடுங்க.
ஆ ஏ
ஆத்தா கரகரன்றது சோடா இருக்குமா ஆத்தா?
அதுக்கு நான் என்ன கொடுக்கணும்? அந்த அடைச்ச கடை பார்த்து உப்பு சோடா வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன், லொடக்கு லொடக்குன்னு குடிக்க.
வேணாங்க ஆத்தா, அது கிட்னி பையில போயிடும். படிக்கவாங்க ஆத்தா.
ஆ
ஏஞ்சாமாங்காலடி மண்ணெடுத்து ஏஞ்சாமா.
டேய் என்னடா பாட்டு பாடுறேன்?
ஏதாவது பேசுனா தூக்கி போட்டு இப்படி.
என்னங்க
ஓன் ஜாமான் நம்மள
என்ன
எஜமான் காலடி மண் எடுத்து
ஓன் ஜாமா பெருசா இருந்துட்டாலும்
எப்படிங்க ஆத்தா?
நல்லா பாடுமா, நீ சொல்லிக் கொடுமா.
பாட்டு தப்பா பாடுறீங்க. எஜமான் காலடி மண் எடுத்து நாங்க நெத்தியில போட்டு வைப்போம். எஜமான் பேர சொல் நாங்க நாளை
சூப்பருங்க ஆத்தா, சூப்பருங்க ஆத்தா.
அப்படி வரணும்.
ஒரு வருஷம் அந்த பாட்டு எனக்கு வர மாட்டேன்ருச்சு.
சரி
உங்க வாயில நல்லா நுழையுதுங்க ஆத்தா.
உன்னைய வாயில விடலாமா கையில விடலாமா? கொண்டு வா காதுல.
பாட்டு நுழையுதம்மா.
அவ்வளோ அவ்வளோ இன்ட்ரெஸ்டா பாடுறீங்க ஆத்தா.
சரி சரி.
இந்த பாட்டு வேணாங்க ஆத்தா, சங்கீத பாட்டு ஆத்தா.
சங்கீத பாட்டு
என்னப்பா?
ஆத்தா கொஞ்சம் வரைக்கும் ஆத்தா.
ஏ விலைக்கு விலைக்கம்மா.
அப்புச்சி பெட்டிக்கார அப்புச்சி, இந்த சுதி எப்படிங்க?
சொல்லுப்பா சொல்லுப்பா. டேய் சுதின்னு சொல்ற.
சுதி சுதி என்னங்க ஆத்தா இல்லாம இருக்கு?
சுதி இந்த வார ஈரோட.
5.5 டாப்பில் வச்சு அடிச்சாருன்னா அவ்வளோ தெரியும். அப்புச்சி
என்ன என்ன சுதியா?
அதுல கொடுத்த பட்டதையும் எங்க அம்மா கண்டாச்சு.
உனக்கு என்ன சுதிப்பா வேணும்?
4.5 அப்புச்சி.
4.5. டேய்
வேணாம் அப்புச்சி, இந்த இது வேணாம் அப்புச்சி.
என்னடா நோன நோன்னு
வேற மத்தியமாமா?
4.5 மட்டும். ஆமா அப்புச்சி.
என்னடா சங்கீதம் பாடுறாவே?
உன்னை அறையில தப்பே இல்லை.
ஐயோ ஐயோ இப்படி
அப்படியே மண்டையை கொண்டு அந்த பேன்ல வைக்கின்றேன்.
தொகையராவா? இனிமேதான் பாட்டு வருதாம்மா.
எதுக்கு துவையில அரைக்கிற?
தொகையரா?
தொகையரா
தொகையிறவா?
ஆமாங்க ஆத்தா.
சரி சரி.
சக்கரவள்ளி கிழங்கை சமைஞ்சது எப்படி? சக்கரவள்ளி கிழங்கை சமைஞ்சது எப்படி? ஒட்ட கட்ட கட்டிக்கோ, கட்டியாக வச்சிக்கோ, வட்ட வட்ட கட்டிக்காரி. தகட்டுன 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 வட்ட வட்ட அண்ணாமலை அண்ணாமலை உண்ணாமலை ஆட்டப்பட்ட என்ன மலை
இருக்கா இருக்கா?
ஏய்
வாடா
சங்கீதம் மட்டும் என்னமா கடைசியில
நொக்கா சங்கு.
ஏட்டா ஏய் வாடா இங்க
என்னங்க என்னங்க
இல்லைங்கம்மா என்ன?
ஏலே, உன்னை எதுக்கு வர சொன்ன? சரி என்னமா பண்றேன்னு விட்டுக்கிட்டு இருந்தா ஏலே உன் பகுமான ரூபத்தாரா?
இல்லங்க
ஏலே ஏய் வந்த வேலைய பாப்பானா?
அல்லங்க, நீங்க போறதுக்கு போறீங்க. சரிங்க பஜி, நீங்க போறதுக்கு போறீங்களா பஜி? அந்த சந்தோஷத்துல கொண்டாடிட்டு போறோம்ல பஜி.
பரவாயில்லையே,
ஆத்தா
வாடா வேலைய பாடுறா.
என்னப்பா எடுத்து வை.
ஜாமன் எடுக்கிறேங்க ஆத்தா.
சாமான் எடுப்பா.
எங்க ஆத்தா எடுத்துருவாங்க ஆத்தா.
எடுப்பு சாமான் எடுத்து வை.
எப்படிங்க அந்த ஜாமன் பூரா 3 10 ரூபா.
சந்தையில வேண்டி வந்தியா? ஏன் நாளா கேட்க வேண்டியதானே?
நானாத்தான் கேட்டேன்.
சரி
அபிராம சந்திரத்துல 3 தாண்டா இருக்குது, 3 வச்சு பொழைச்சுக்கடா பண்ணிட்டாங்க.
அபிராமி.
அந்த 3 அவுன்ஸ் கூட கிடைக்கலையே,
என்ன செய்யறது? நான் தைப்பூசத்துன்னு ஒரு அவுன்ஸ் கூட கிடைக்காம நான் அப்படி தெரியும்.
ஆ
அப்படி
ஆஹா
சொல்லுப்பா. நல்லா நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்கு.
சின்னாத்தா
டேய் எங்கடா காமிக்கிற?
மேல கட்டுனீங்க ஆத்தா.
வேலையா கட்ட நீ, வேலையா கட்ட
ஏங்க ஆத்தா?
வர வர ரொம்ப பண்ணிட்டு இருக்க.
நான் என்னைக்கு நான் ஒரு நாள் கூட
வாய்ப்பு இல்லையே.
இல்லைங்க ஆத்தா, நான் எந்த சேட்டையும் பண்ண மாட்டேன் ஒரு நாள் கூட.
ஆமா நல்ல
வா, உனக்கு சோத்துல வஸ்து வைக்கிறேன் வா.
சோத்துல விஷம் வைக்கிறீங்களா? வேணாம், சாப்பிட மாட்டேன். தண்ணி கஞ்சி வச்சாலும் குடிக்க மாட்டேன்.
சரி வா.
ஆத்தா வேலை செய்வாங்க ஆத்தா.
ஆமா வேலையை செய்ப்பா.
எனக்குள்ள கூலி வாங்கி கொடுத்துருங்க ஆத்தா.
ஆ
குடிமகனுக்கு கூலி போடுங்க, கூலி போட்டா நல்லது. என்னை நம்பி நீ விரி. இப்ப எப்படி விழுகுது மட்டும் பாரு.
உங்களை நம்பி போன வாரம் விரிச்சேன்.
ஆ
அது அவன் வாய் அடக்காத.
போடுங்க அதில் 5 10 ரூபா 20 ரூபா போடுங்க அந்த துணில் போடுங்க.
இல்லைங்க ஆத்தா, கூலி சொல்றீங்க.
ஆமாம், அப்புறம் நாளைக்கு போய் கூலி வரலமே அந்த ஆனந்த் போட.
குடிமகனுக்கு கூலி போடுங்க. அப்புறம் அடுத்த ஊர்ல பேசுவாங்க, அபிராம பக்கம் வந்தோம் ஊர்ல கூலி கொடுக்கலன்னு.
ஆமாம்,
இது என்ன ஊர்?
வெள்ளைத்தேவனுக்கு ஒரு
டேய் டேய், இறங்கி வந்தேன்னா மூக்காந்த சேர்த்து அரைஞ்சு விடுவேன்.
சும்மா இருக்கிறத போடுங்க, அவ்வளோதானே.
ஏன் கத்துற இப்ப தேவையில்லாம?
கூலி கேட்குறீங்க அப்ஜி.
சத்தம் இல்லாம கேளுப்பா தம்பி, இங்க வா.
ஆ சரிங்க அப்ஜி.
ஆமா,
ஆ 100 ரூபா போட்டாரா?
100 ரூபா போட்டு
நாங்கள் அப்ஜி அப்ஜி வேற பக்கம் எங்கிட்ட வேலைக்கு போகக்கூடாது அப்ஜி, நம்ம மட்டும் தான் வரணுமே.
ஆ ஆ
ஆமா ஆத்தா
சத்தம் இல்லாம கேளுப்பா தம்பி. டேய், என்ன கடலை மிட்டாய் இதுன்றியா?
உங்களுக்கு தராமலா?
ரெண்டுக்கு நடுவுல சொல்லியா, விளங்காதாளு. டேய், மைக்ல சொல்.
அப்பிச்சி மார்களே, ஆத்தா மார்களே, வீதி வர உறவு, வீடு வரை மனைவி, காடு வர பிள்ளை, கடைசி வரைக்கும் குடிமை நான் தான்.
ஆ
அதனால எனக்குள்ள கூலியை போடுங்க அப்பிச்சி.
டேய் உனக்கு கூலி தரமான கூலி வரும்.
என்னங்க அப்பிச்சி?
அதெல்லாம் வந்துடும்டா, உனக்கு நிறையா வந்துடும்டா.
வேலையை பாரு, உனக்கு போதுமான கூலி வரும்டா.
ஆத்தா சாணம் பிடிக்கிறேங்க ஆத்தா, சாணம் பிடிக்கிறேங்க ஆத்தா,
வேலையை பாருடா.
சாணம் பிடிக்கிறேன்.
எங்க வருது?
இல்லைங்க ஆத்தா,
காலை ஒடிச்சு திருந்தலை என்ன நீ?
கால் எங்க வருது?
சாணம் பிடிக்கிறேங்க ஆத்தா.
புடிப்பா புடிப்பா, சாணம் பிடிக்க காலு.
அடி அடி
என்ன ஆத்தா, எதை பிடிச்சாலும் உங்களுக்கு நீங்க கோவப்படுறீங்க.
ஆ பாவம் சாணம் பிடிக்கிட்டேன்.
சாணம் பிடிக்க கூட விட மாட்டீங்க.
காலை புடி, அங்கிட்ட நீட்டி புடி.
சரிங்க ஆத்தா, நல்லா தான் இருக்கு.
போட்டு.
வீல் கோட்டானும் இருக்கான்னு தெரியல.
ஏய்
சொல்லண்டு வருது இப்ப காலு.
சுத்துது, என்ன சுத்துது?
வீல் கோட்டங்க ஆத்தா,
புடிச்சு இழுத்து சுழட்டி அடிச்சிட பாத்துக்க.
கீழே கோட்டை மாணவர்.
கோட்டமான வீடுங்க ஆத்தா. ஆத்தா பண்ணி ஆத்தா, 6 மாசம் அரண்மனைக்கு வேலைக்கு வர்றீங்களா?
சரி சரி,
தண்ணி செப்டிக்கா கிடைக்கிறது குளிக்கிறவாங்க ஆத்தா.
நல்லா குளிக்க விட்டு அடி.
அப்பச்சி
ஆஹா, அப்புறம் என்ன?
அப்புறம் என்ன?
ஏ விட்டி விட்டி
விட்டி தான் பார்த்த கொண்டு விட்டீங்களப்பா.
நான் அங்க பத்தி செய்வேன்.
ஆ
3 சாப்பிட்டு பேச மூளையில முறை கொண்டியான 6 சாப்பிட்டு ஆவியூர் பைபாஸ் ரோட்டு அளங்க விடுவாங்களா?
சரி, விடுவாங்களா?
பொட்டுன்னு போட்டு போயிட்டாங்க. அதுக்கு தான் நான் சொல்றேன், அடிக்கடி மாறுநாடு சொல்லுவேன், பாஞ்சிட்டு சொல்லுவேன்.
ஆமா சரி, மாறுநாடுக்கு பாண்டின்னு சொல்லிட்டு இருக்க,
பைபாஸ் மேல
ஆமாங்க, ஏன்னா பைபாஸ் மேல குடியிருக்கிறாங்க.
அதை பார்த்து நடந்துக்கிறேன். ஆ, அது பூரா பைபாஸ் ஏரியா.
ஆமா, அது கனவு வேற கொஞ்சம் மாறி இருக்காங்க.
சரி சரி
அதுக்கு ஒரு எழுதி வச்சிருவாங்க.
பாப்பா.
ஏன் காத்தா உங்களுக்கு குளுக்கண பிடிக்காது?
குளிக்க விட்டு அடி, தண்ணி குடிக்க
குளுக்கண பிடிக்காது. அப்ப நீங்க பார்த்து மனசு வாங்கி குளுக்கலன்னு பாட்டி
சரி.
யாருக்கு வேலை செய்ய போற?
உங்களுக்கு தான் அப்பச்சி.
கழட்டிக்கப்பா.
அப்பச்சி புளிச்சட்டி
ஆ
நல்ல ஆஹா சூப்பர்.
புளிச்சட்டி புளிச்சட்டி ஆட்டா கறி
ஏய்
அடிக்கிற மாதிரி சும்மா பொய்யடியா அடிக்காத, எங்களுக்கு தெரியாத மாதிரி.
நல்லா அடிக்கணும்.
நல்லா அடியே விழுகல.
அடியா
வர சொல்லு. பாடு பவுடர் அடிச்சு.
இந்த கால் கொண்ட கால அடிக்கிறது.
வாங்க. கரிச்சட்டி அம்மா, கரிச்சட்டி.
நான் ஒரு லூசு பையன், இதை போய் கரிச்சட்டின்றேன், பெரிய குத்து சட்டியா
ம்
என்னது
இருக்கு.
டேய், சர்வ சட்டின்னு மரியாதையா பேசு.
டேய்
இல்லைங்க அப்பச்சி, இல்லைங்க ஆத்தா,
ஆறு தெரியாம பேசிட்டு இருக்க?
பாப்பா வேலையை பாடுறா.
வேலையை பாரு.
அங்கதான்டா பாக்குறாங்க, என்ன என் முகத்தை பாக்குறாங்கடா.
இல்லைங்க அப்பச்சி, இல்லைங்க அப்பச்சி,
வேலையை படுறா வெட்டி சங்கு.
ஆ
வேலை பார்க்க வந்தது எனக்கு.
அப்பச்சி அப்பச்சி கண்ணு கூசுதுங்க அப்பச்சி.
என்னப்பா?
ஏண்டா?
அஜய் என்னடாச்சு?
வெயில் சித்திரை மாச வெயில், கண்ணு கூசுதுங்க அப்பச்சி.
ஆமா, அதுக்காக
ஆத்தா இந்த அந்த இந்த தண்ணி பழம் ஒன்று வச்சிருந்தீங்களா?
என்னப்பு
ஒரு வீட்டுக்கு மட்டும் கொடுங்களேன்
ஏலே
பாதி யாரோ தின்னு விட்டாங்கடா.
ஆத்தா.
அது ஒரு கித்து வேணுமா? டேய் கண்ணை வெட்டுற மாதிரி இருக்காங்க.
பழுப்பு வெளிச்சம் கூச்சிட்டு அப்பச்சி, இங்கிட்டு போயிருங்க ஆத்தா.
கழுத்து இப்படி போகுது, இப்படி போகுது.
அங்கிட்டு போயிருமா, பழுப்பு வெளிச்சம் அவனுக்கு.
அங்க என்னத்த எனக்கு வம்புன்னேன்
போடுப்பா கிருட்டுன்னு கிருட்டு கிருட்டு
டேய்
ஆத்தா.
கிருட்டுன்னு. இதெல்லாம் நல்லா ஈச்சு புழுங்க.
அப்படின்ற சட்டி, சட்டி மண்டை
இதெல்லாம் நல்லா பண்ணுவேன்.
ஏத்தா அப்பச்சி முடி வீரமான முடியலங்க ஆத்தா.
வாங்க.
ஓ
கஷ்டப்பட்டு எடுக்கிற ஆத்தா இருக்கும் ஆத்தா. ஏங்க ஆத்தா, என்னங்க ஆத்தா,
எடு ஒழுங்கா எடு.
முடிஞ்சாடா.
கத்தி கத்தி வெட்டுற போகுது.
நான் வேலை செய்யும் போது நீங்க அங்கிட்டு பாத்துக்கிறீங்க, அப்புறம் பார்த்து குடும்பம் மறுபடியும் குடும்பம் மறுபடியும் செய்கிறா பண்றீங்க.
ஏலே நீ ரொம்ப பேசுறடா.
வேலை முடிஞ்சுங்க ஆத்தா.
அல்லையில குத்துங்கன்றேன்.
அன்புக்குரிய ரசிக பெருமக்களே, இதுவரையிலும் எங்களது நாடகத்தை கண்டுகளித்த நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் இந்த விழாவினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற மாபெரும் விழா பெருமக்களுக்கும் எங்களுக்கு மிக அருமையாக எங்கு சென்றாலும் சரி.
அருமை அருமையா ஒளிபெருக்கி.
ஆமா, அடே அப்பா,
நாகரண்டவர் அருமையான ஒளிபெருக்கி.
என்ன மைக் செட்டுக்கு அண்ணனுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். எங்களுக்கு மிக அருமையாக என்ன நடிகருடைய முகத்தை பார்த்து ஒளிபெருக்கி அமைக்கக்கூடிய அண்ணன் வந்து உட்காந்து எனக்கெல்லாம் ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. எங்களுக்கு மிக அருமையாக ஒளிபெருக்கி அமைத்துக் கொண்டிருக்கின்ற ஒளிபெருக்கி நிலையத்தாருக்கும் என்னுடைய சார்பிலும் கலைக்குழுவின் சார்பிலும் இந்த நாடகத்தின் அமைப்பாளர் அன்புக்குரிய தம்பி முருகன் அவர்கள் சார்பிலும் நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களது கலை நிகழ்ச்சி நிறைவு செய்கின்றோம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.
கற்பூர நாயகியே கனகவள்ளி, காளி மகமாயி கருமாரியம்மா.
கற்பூர நாயகியே கனகவள்ளி, காளி மகமாயி கருமாரியம்மா.
பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா.
கற்பூர நாயகியே கனகவள்ளி,
காளி மகமாயி கருமாரியம்மா, கரிமாரியம்மா. நெற்றியில் நெற்றியில் உன் குங்குமமே நிறைய வேண்டும் அம்மா, நெஞ்சில் உன் திருநாமம் அணிய வேண்டும்.
நெற்றியில் உன் குங்குமமே நிறைய வேண்டும் அம்மா, நெஞ்சில் உன் திருநாமம் அணிய வேண்டும்.
கற்பதெல்லாம் என் மேலும் பெருக வேண்டும், பாடும் கவிதனே உன் நாமம் உருக வேண்டும். அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, கருமாரியம்மா.
அரியநாச்சி
காற்றாகி கனலாகி கடலாகினா, கயிறாகி உயிராகி உணவாயினா,
காற்றாகி கனலாகி உருவாயினாள்,
கயிறாகி உயிராகி உணவாகினா, நேற்றாகி நாளாகி இன்றாகினா,
நேற்றாயினாளாய் இன்றாயினாள்,
நிலமாகி பயிராகி உணவாகினா, போட்டாலும் செய்தாலும் வாழ்வாகினா,
தோற்றாலும்
தொழுதாலும் அழுதாலும் அழுதாகினார் போற்றாத நாளில்லை தாயே உன்னை. புகழோடு பொருளோடு வைப்பாயம்மே, உன்னோடும் பொருளோடும் வைப்பாயம்மே. கற்பூர
நாயகியே அரிய நோக்கி.
ஆரி மகமாரி கருமாரி அம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா. கற்பூர நாயகியே அரியநாச்சி, ஆரி மகமாயி கருமாரியம்மா, அயாரிய நாச்சி, அயாரிய நாச்சி.